குழந்தை, இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க குழந்தை.
அப்படியே மாணிக்கம், நீங்க செலக்ட் பண்ண சாரி இல்ல, அதான் அழகா இருக்கு.
இல்ல குழந்தை, உன்னை பார்க்கும்போதே இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க மாதிரி இருக்கு. அதுவும் இந்த ஹேர் ஸ்டைல்ல நீ ரொம்ப சூப்பரா இருக்க குழந்தை. கல்யாண பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஒரு அழகு வரும்னு எங்க அம்மாவும் பாட்டியும் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை இப்போ உங்களை பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்க எப்பயும் பார்க்குற மாதிரி இல்ல, ரொம்ப அழகா இருக்கீங்க குழந்தை.
ம் அப்படியே மாணிக்கம், நீங்களும் எப்பவும் பார்க்கறதை விட ரொம்ப அழகா தான் இன்னைக்கு இருக்கீங்க.
ரொம்ப thanks குழந்தை. ஆனா இனி உங்க டீ கடைக்கு வந்து என்னையால டீ குடிக்க முடியாது, அதுதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு குழந்தை.
ஏன் மாணிக்கம் அப்படி சொல்றீங்க?
நீங்க தான் இனி டீ கடையை திறக்க மாட்டீங்கல்ல, அதனாலதான் சொன்னேன் குழந்தை.
யார் சொன்னது கடை திறக்க மாட்டேன்னு? நாளைக்கே நான் டீ கடை திறக்க தான் போறேன்.
அப்படியா? என்ன சொல்றீங்க குழந்தை?
ஆமா மாணிக்கம், கல்யாணம் வரைக்கும் நான் வியாபாரம் பண்ணலான்னு இருக்கேன். இத்தனை நாளா பொண்ணு பார்க்க ஃபங்க்ஷன், நிச்சயதார்த்த ஃபங்க்ஷன், எங்கள் ஓனர் பிறந்த நாள் இப்படி போயிட்டுல, அதனால கல்யாணத்து வரைக்கும் கடை திறந்து ஒழுங்கா வியாபாரம் பண்ணணும் மாணிக்கம். கல்யாணத்துக்கு அப்புறமும் நான் கடை திறக்க தான் போறேன்.
ஐயோ, இதெல்லாம் எங்க அம்மாட்ட இப்போதைக்கு சொல்லிடாதீங்க குழந்தை, பெரிய பிரச்சனை ஆயிரும். அதனால எதுவா இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் பேசிக்கலாம். நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க குழந்தை.
ம் சரி மாணிக்கம், முதல்ல நம்மளுக்கு கல்யாணம் ஒழுங்கா நடக்கட்டும், அதுக்கு பிறகு அதை பற்றிலாம் பேசலாம் என்ன?
ம் சரி குழந்தை. சார் அப்படியே நில்லுங்க சார், இன்னொரு போட்டோ எடுத்துக்கிறேன். சார் நீங்க அந்த பக்கமே நில்லுங்க, மேடம் நீங்க இந்த பக்கம் வாங்க மேடம். அப்படியே மாப்பிள்ளையும் பொண்ணையும் நல்லா ஒட்டி நில்லுங்க. ஆ ஓகே சார், போட்டோ எடுத்தாச்சு. வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தா கூப்பிடுங்க, அப்படியே ஒரு ஃபேமிலி போட்டோ எடுத்துடலாம். ஆ இதோ எங்க அம்மையை கூப்பிடியே. எம்மா இங்க வாமா, பேரன் பேத்தி கூட சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்க. பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரும் சேருக்கு பின்னாடி போய் நில்லுங்க, பாட்டிமா வந்து சேர்ல உட்காரட்டும். மா வந்து உட்காருமா, பேரன் பேத்தி கூட சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்க.
ஆ சரியா தோற, போட்டோ எடுக்க நிக்கேன்.
இல்லம்மா இதோ சோஃபா இருக்குல்ல, நீ உட்காரு.
ஆ சரியா தோற, உங்க அப்பா வந்திருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும்.
கல்யாணத்துக்கு வருவாவ்லம்மா, அப்போ எல்லாரும் சேர்ந்து ஒரு தடவை ஃபேமிலியா போட்டோ எடுத்துப்போம். உட்காருமா.
ஆ சரியா தோற.
போட்டோகிராஃபர் போட்டோ எடுங்க. சார் மேடம் நீங்க ரெண்டு பேரும் அப்படியே பாட்டிமா பக்கத்துல உட்காருங்க, நல்லா இருக்கும். Smile please. Ah okay sir. அப்படியே பொண்ணோட ஃபேமிலியில யார் இருக்காங்களோ அவங்களையும் கூப்பிடுங்க, சேர்த்து வச்சு போட்டோ எடுத்துடுறேன். சம்மந்தி வாங்க சம்மந்தி, எல்லாரும் சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கிடலாம். ம் சரி சம்மந்தி. அப்பா தம்பி போட்டோ எடுப்பா. ம் ஓகே சார், போட்டோ எடுத்தாச்சு. நீங்க எல்லாரும் போங்க. பொண்ணுக்கு அப்பா நீங்க மட்டும் நில்லுங்க. பொண்ணுக்கு அப்பா அப்படியே பொண்ணு பக்கத்துல வந்து நில்லுங்க. Smile please.
அம்மா, நிச்சயம் நடந்துட்டு நான் நடக்காதுன்னு நினைச்சு எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன் தெரியுமா?
சரி நயன்தாரா, நிச்சயம்தான் நடந்திருக்கு, கல்யாணம் என்ன நடக்கலல்ல. நம்ம கல்யாணத்தை நிறுத்ததுக்கு ஏதாவது முயற்சி பண்ணுவோம். நீ இப்படி இங்கேருந்து அழுதுகிட்டீன்னா யாராவது பார்த்தா என்ன நினைப்பாவ? கண்ணத்தோட அழுவை நிறுத்து.
இல்ல, இனிமே இந்த கல்யாணத்தை எப்படிம்மா நிறுத்த முடியும்? நான் நிச்சயத்தை நிறுத்திட்டா கல்யாணம் நடக்காதுன்னு நினைச்சேன். ஏன் இன்னைக்கு நிச்சயத்துல மாமா எனக்கு தான் மோதிரம் போடுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா இப்படி ஆகும் நான் நினைச்சு கூட பார்க்கல. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. வா வீட்டுக்கு போலாம்.
நம்ம என்ன வேற ஒரு ஆட்களா வந்துட்டு அப்படியே ஓடுறதுக்கு? போட்டோ கூட எடுக்காம வீட்டுக்கு கிளம்புனோம்னா உங்கள் அத்தை ஒரு மாதிரி ஏதாவது பேசுவாவ. நம்ம அவிய வீட்டுக்கு போயிட்டு ரெண்டு நாள் இருந்துட்டு தான் போக முடியும்.
ஒன்றும் வேண்டாம், இவ்விய வீட்டிலலாம் இருக்காட்டா, வீட்டுக்கு போலாம் வா. எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல.
நயன்தாரா, நான் சொல்லியது உனக்கு புரியுதா புரியலையா? நிச்சயம்தான் முடிஞ்சிருக்கு, என்ன கல்யாணம் முடியலை. உனக்கு என்ன வாய்ப்பு நிறைய இருக்கு, அதனால கொஞ்சம் பொறுமையா இரு. இவகிட்டெல்லாம் நல்லவிய மாதிரி நடிச்சு தான் ஏதாவது பண்ணணும்.
ராஜேஸ்வரி,
என்னங்க?
மேடையில போய் போட்டோ எடுக்கலாம் வாங்க. என் தங்கச்சி அப்பத்துல இருந்து கூப்பிட்டுட்டே இருக்கா.
ஆமாம் ஆமாம், கூப்பிடுவ, போகலாம் இருங்க.
எதுக்கு இப்போ இப்படி சலிச்சிட்டு பேசியா?
உங்க தங்கச்சிக்கு உங்க மேல பாசம் இருந்தா இப்படி செய்வாளா? நம்ம பிள்ளை நயன்தாரா இருக்கும்போது என்ன ஒருத்திய போய் பேசி முடிச்சு கல்யாணம் பண்ணக்கு பார்த்துட்டால. அவளெல்லாம் தங்கச்சின்னு சொல்லாதங்க.
ராஜேஸ்வரி, இதெல்லாம் பழைய கதை. இப்ப எதுக்கு நீ இதெல்லாம் பேசிட்டு இருக்கா? நடந்து முடிஞ்சதை இப்ப பேசி பிரச்சனையாக்காத. இங்க வேற பொண்ணு கூட நம்ம மாணிக்கத்துக்கு நிச்சயம் நடந்துட்டு, இதுக்கப்புறம் நம்ம அதை பத்தி பேசிட்டு இருந்தோம்னா பிரச்சனை தான் வரும். அதனால வாய் மூடி சும்மா இரு. வா, நம்ம மேடையில போய் ஒரு போட்டோ எடுத்துட்டு வருவோம்.
ஆமா, போட்டோ இப்போ ரொம்ப முக்கியம். அவியல் வேலையை எடுக்கட்டும், நாங்கள் வரல.
ஏன் ராஜேஸ்வரி இப்படி பேசுறா?
பின்ன நான் பார்த்துட்டே தான் இருந்தேன். தட்டு மாற்றும் போது கூட உங்களை கூப்பிடவே இல்லை. நான் பின்னால தான் எனக்கு என்னைய கூட கூப்பிடவே இல்லை. எல்லாரும் சேர்ந்து தானே தட்டை கொடுக்கணும். என்ன பழக்கம் இது? குடும்பத்தோட அவிய குடும்பம்னு சொல்லி அந்த ஆளையும் கூப்பிட்டு வச்சு போட்டோ எடுக்காவ. நீங்கள் அவளுக்கு அண்ணன் தானே, உங்களை கூப்பிட்டாலோ?
கூப்பிட்டுட்டே தான் இருந்தா. நான் தான் உங்களெல்லாம் கூட்டிட்டு போய் போட்டோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு கீழே நின்னுட்டேன்.
நீங்கள் உங்கள் தங்கச்சிக்கு எப்போவுமே சப்போர்ட் தான் பண்ணுவீங்க, ரொம்ப சமாளிக்காதங்க. நீங்கள் மட்டும் போய் போட்டோ எடுங்க, நாங்கள் ரெண்டு பேரும் வரலை.
இப்போ நீ எதுக்கு வரலங்க? நிச்சயத்தட்டை கொடுக்கும்போது மேடையில மட்டும் நின்றுட்டு இருந்தாளா?
அது வேற ஒன்றும் இல்லை, நம்ம நயன்தாரா வரமாட்டேங்க. அவளை விட்டுட்டு நம்ம ரெண்டு பேரும் போய் போட்டோ எடுத்தா நல்லாவா இருக்கும்? அதனால தான் நானும் வரையல.
நயன்தாரா என்னமாச்சு? அப்பா கூப்பிடுறேல வா, ஒரே ஒரு போட்டோ எடுத்துட்டு வந்துருவோம்.
இல்லப்பா வேண்டாம்.
அப்பா கூப்பிட்டா வருவியா வரமாட்டியாம்மா? நான் கூப்பிடுறேன்ல வா. ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு போட்டோ தான் எடுத்துட்டு கீழே இறங்கி வந்துருவோம்.
நயன்தாரா எவ்வளோ வருத்தப்படியான்னு உங்களுக்கு தெரிய மாட்டேங்கி. பெத்த பிள்ளைகளை விட உங்க தங்கச்சி வருத்தப்பட்டுருவாளேங்க தான் உங்க நினப்புல இருக்கு. நீங்க அவளை கூப்பிடாதங்க, அவ வரமாட்டா, நீங்க மட்டும் போவாங்க.
நான் கூப்பிட்டா என் பிள்ளை வருவா. நயன்தாரா வாமா, நம்ம போய் போட்டோ எடுப்போம். ராஜேஸ்வரி நீயும் வா.
ஓனர் வாங்க ஓனர். அம்மா இவ்வளோ நேரம் எங்கே போனீங்க? சாப்பிட்டு வரலான்னு போயிட்டீங்களோ?
ஆமா, எங்க சாப்பிட போனவே? இப்பதான் தட்டை மாத்திட்டு என் பிள்ளைகளை போய் கூட்டிக்கிட்டு வாரேன். வேற எங்க இருந்து இவ்வளவு நேரத்துல சாப்பிட?
இல்லை ஓனர், உங்களை இவ்வளோ நேரம் காணோம்ல, அதான் கேட்டேன் ஓனர்.
தட்டு மாத்தமா உங்க அப்பா பக்கத்துல நின்னேன். கண்ணை கொண்டு போய் விளையாட பின்னாடி வச்சிருந்தியோ?
ஓனர் நீங்கள் இங்கே நின்னீங்களா?
அப்போ உனக்கு பின்னாலதான் இருந்திருக்கு.
இல்லை ஓனர், நிச்சயத்தட்டு மாற்றிருந்தாவளா என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு பயந்துட்டே இருந்தேன் ஓனர். அதனால யார் எங்கே இருந்தாவன்னு பார்க்கவே இல்லை ஓனர்.
ஓஹோ, உனக்கு இப்பதான் கண்ணு தெரியுதப்போ. இப்பவே இப்படி இருந்தா கல்யாணத்துக்கு அப்புறம் எங்களால கண்டுக்கவே மாட்டா உழுக்க.
ஓனர் அப்படிலாம் இருக்க மாட்டேன் ஓனர். நீங்கள் எங்கே போறிய, எங்கே வாரியா, எங்கே இருக்கிய, எந்த ரூமில் இருக்கியன்னு எல்லாத்தையும் கவனிச்சிட்டே தான் இருப்பேன் ஓனர்.
ஆமா, புருஷன் வீட்டுக்கு போன பிறகு என்னையே கவனிப்பா நீ. இந்த மேடையில பக்கத்துல நின்னவளே இங்க இருந்தியா இல்லையான்னு கேக்கா. நீ சொன்னதெல்லாம் நம்பிட்டேமா நம்பிட்டேன்.
சரி ஓனர், எங்கள் கூட நின்று ஃபோட்டோ எடுக்கலாம் வாங்க. அந்த ஃபோட்டோவை எங்கள் பெட்ரூமில் மாட்டி வச்சுக்கிட்டீங்க.
எதுக்கு?
இல்லை ஓனர், உங்களை பார்க்காம என்னால் இருக்க முடியாதுல்ல, அதுக்கு தான் எப்போவுமே உங்களையே பார்த்துட்டு இருக்கணும்னு ஆசைப்படி உங்களை தனியாக ஒரு ஃபோட்டோ எடுத்து ஃப்ரேம் போட்டு எங்கள் வீட்டில் மாட்டி வச்சுக்கிட்டீங்க. ஹாலில் மாட்டி அப்போ சரியா?
ஒன்னும் தேவையில்ல, உன் மாமியார் பார்க்க மேல என்னை அத்து கிழிச்சிட்டே இருக்கட்டும்னு பாக்குறியோ? நீ எதுக்கு பிளான் போடியான்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
சரி ஓனர், போட்டோ எடுப்பேன் நில்லுங்க. ஏன் சிம்பு?
நான் உன்னை விட ரொம்ப குள்ளமா இருக்கேன் குழந்தை. நீ தூக்கி வச்சிட்டேன்னா நான் உன் ஹைட்டுக்கு வந்துருவேன், போட்டோவும் நல்லா இருக்கும். அதுக்கு தான் கேட்டேன் குழந்தை.
சரி சிம்பு, நான் தூக்கியேன் வா.
ஏல, உன்னையால கீழே நிக்க முடியலையோ? குழந்தைலாம் இன்னைக்கு தூக்க மாட்டா. ஒழுங்கா கீழே நில்லு, போட்டோ எடுப்பாவ. மூஞ்சி மட்டும் தெரிஞ்சாலே போதும், முழுசா தெரியணும்னு அவசியம் இல்ல. ஆமா, குழந்தைகிட்ட போயெல்லாம் இப்ப முடியாது. பாபா, கல்யாண பொண்ணு இப்பெல்லாம் போக கூடாது. போட்டோ எடுக்க தம்பி, இப்படியே ஒரு போட்டோ எடுங்க.
மேடம் இந்த பக்கமா திரும்பி நில்லுங்க மேடம்.
ஏன் இந்த பக்கம் திரும்பி இருந்தா உன்னால எடுக்க முடியாதாக்கா?
மேடம் போட்டோ நல்லா வரணும்னா அந்த பக்கமா திரும்பி நில்லுங்க மேடம்.
ஆ சரி சரி, நின்னாச்சு எடு.
மேடம் சிரிங்க மேடம், ஸ்மைல் ப்ளீஸ்.
ஏ இந்த நிச்சயத்தை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி தான் சிரிச்சுக்கிட்டு. ஆ சரி சரி, சிரிக்க எடுங்க.
ஓனர் எங்கள் நிச்சயத்தில் சாப்பிட்டுட்டு போங்க ஓனர். எத்தனை வகை சாப்பாடு இருக்குன்னு என்கிட்ட சாப்பிட்டுட்டு சொல்லிட்டு போங்க ஓனர்.
அப்போ உன் நினப்புல சாப்பாட்டுல தான் இருக்கு.
ஓனர் ரொம்ப பசிக்குது ஓனர். சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்ல.
ஆமா, ஆறுதல் பரிசு நான் தந்துட்டு போறேன்.
சரி, மறக்காம சாப்பிட்டுட்டு நிச்சயத்துக்கு மொய் எழுதிட்டு போங்க.
அது என்ன நிச்சயத்துக்கு மொய்யி பையனை மொய்யி? கல்யாணத்துக்கு தான் எழுதுவேன். அதுவும் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னெல்லாம் செஞ்சீங்களோ அது மாதிரி தான் செய்வேன்.
ஓனர் குழந்தை பிள்ளை மன்னிச்சுட்டு நல்லதா செய்யுங்க ஓனர். நான் அடுத்த பிறந்த நாளைக்கு உங்களுக்கு வந்து சிறப்பாக நானே என் புருஷனை செய்வோம்.
போதம்மா போதும், இது வரைக்கும் நீ செஞ்சதே ரொம்ப அழகாக செஞ்சிட்டம்மா, ரொம்ப அழகாக செஞ்சிட்ட.
ஓனர் அப்படின்னா என் மேலே கோமா இருக்கீங்களோ?
<laughs> சீச்சி, நான் எங்க கோவமா இருக்கேன்? ரொம்ப குள்ளு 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 குள்ளுன்னு இருக்கேன். நான் போய் சாப்பிட போறேன்.
ம் சரி ஓனர், சாப்பிட்டுட்டு என்னெல்லாம் இருந்து வந்து சொல்லுங்க.
ஆ சரிம்மா சரி, எடுத்துட்டு வந்து ஊட்டிடு. ம் ஊட்டு என்னால வாய் பறந்துட்டு நிப்பா.
குழந்தை அப்படின்னா உங்களுக்கு பசிக்குதா குழந்தை? வாங்க போய் சாப்பிட்டு வந்துடலாம்.
பசிக்குது தான், ஆனாலும் இப்போ பசிக்கலை. நீங்கள் என் கூட இருக்கீங்களா? நம்ம ரெண்டு பேரும் பிறகு சாப்பிடலாம் மாணிக்கம்.
இல்ல குழந்தை, உங்களுக்கு பசிக்குதுன்னா சொல்லுங்க, போய் சாப்பிட்டுட்டு வந்துடலாம். அதுக்காக தான் சொல்றேன்.
இல்லை மாணிக்கம் வேண்டாம், நான் ஓனர் கிட்ட சும்மா விளையாட்டுக்கு தான் பேசிகிட்டு இருந்தேன். என்னோ நிறைய பேர் ஃபோட்டோ எடுக்க வர வேண்டியிருக்குல்ல, ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் சாப்பிட போகலாம்.
ம் சரி குழந்தை. வாங்க அத்தை மாமா. வாழ்த்துக்கள் மாப்பிள்ள. ம் ரொம்ப thanks மாமா. வாங்க போட்டோ எடுக்கலாம். ஆமா நயன்தாரா எங்க?
அந்த வார மாணிக்கம்.
ம் சரி சரி நில்லுங்க, எல்லாரும் சேர்ந்து ஒரு போட்டோ எடுக்கலாம். எல்லாரும் கேமராவை பாருங்க. Smile please. Ah okay, photo எடுத்தாச்சு சார். நீங்க எல்லாரும் போங்க. ஆ சரி தம்பி.
மாணிக்கம் நயன்தாரா பத்தியில ஒரு மாதிரி சோகமாக கோவமாக இருந்த மாதிரி இல்லை.
தெரியல குழந்தை, அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன். எங்க வீட்டுக்கு வந்ததுல இருந்தே அவ அப்படிதான் இருக்கா.
அப்படியா? இல்லை மாணிக்கம், நம்மளுக்கு நிச்சயம் நடக்கிறதுனால அவளுக்கு எதுவும் கோவம் இருக்குமோன்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்க கூட நிச்சயம் வரைக்கும் வந்துட்டு நின்று போச்சுல்ல, அதனால தான் சொன்னேன் மாணிக்கம்.
தெரியல குழந்தை, எப்படியோ நம்மளுக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவ மனசை மாத்தி தானே ஆகணும். அதனால நீங்க அதெல்லாம் கண்டுக்காதீங்க. எதுவா இருந்தாலும் அப்புறமா பேசிக்கலாம்.
ம் சரி மாணிக்கம்.
பேபிமா வாழ்த்துக்கள்.
Thanks சுக்காக்கோ.
குழந்தாய், திருமணம் நடக்க போகிறது. பதினாறு பிள்ளைகளை பெற்று பெருவாழ்வு வாழ வாழ்த்துகிறேன்.
ஐயோ மாணிக்கம் பார்த்தீங்களா என்ன சொல்கிறாங்கன்னு? பதினாறாம்.
ம் பெத்துக்கலாம் குழந்தை, நல்லா இருக்கும். எங்க வீட்டுக்கு நான் ஒரே பையன், நீங்களும் உங்க அப்பாவுக்கும் ஒரே பொண்ணு. அப்படி இருக்கும்போது நம்ம பதினாறு குழந்தைங்க பெத்துக்கிட்டா எப்படி இருக்கும் தெரியுமா? வீடு முழுக்க பதினாறு குழந்தைங்களும் துரு துருன்னு ஓடிட்டு ரொம்ப ஜாலியா இருக்கும் குழந்தை.
ம் அப்படியே மாணிக்கம், உங்களுக்கு பிடிக்குமா?
ம் எனக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும் குழந்தை.
அப்படியே மாணிக்கம், அப்படின்னா பெற்றுக்கலாம். பதினாறு பிள்ளைகளையும் நீங்கள் தான் வளர்க்கணும். வேலைக்கெல்லாம் போக முடியாது, பார்த்துக்கிடுங்க.
நீங்க பார்க்க மாட்டீங்களா குழந்தை? எங்க போவீங்க?
நானா எனக்கு வேலை இருக்குல்ல, டீ கடை நடத்த போயிடுவேன்.
குழந்தை
<laughs> சும்மாதான்.
பச்சைக்கிளி அது பதினாறு குழந்தை இல்ல, பதினாறு செல்வங்களாம்.
பதினாறு செல்வங்கள் என்றால் அதுவும் குழந்தைகள் தான் என்று நான் நினைக்கிறேன். ஏதோ ஒன்று பதினாறு பெற்று அவர்கள் சிறப்பாக வாழட்டும்.
ம் சரி சரி, வா போலாம்.
இருங்கள் சுக்காக்கோ, போட்டோ எடுத்து விட்டு செல்வோம்.
போட்டோகிராஃபர் போட்டோ எடுங்க.
ஆ எடுத்தாச்சு சார்.
சுக்காக்கோ வாருங்கள் செல்வோம்.
அப்புறம் மாணிக்கம், கல்யாணம் எப்போ வைப்பாங்க?
தெரியல குழந்தை, அது என்னதான் பேசுவாங்க.
குழந்தை மாணிக்கம் தம்பி வாழ்த்துக்கள்.
தேங்க்ஸுக்கா.
கல்யாண வாழ்த்துக்கள். ஏ சோத்து மட்டும், இது ஒண்ணு கல்யாணம் இல்ல, நிச்சயதார்த்தம் நடக்குது. குழந்தைக்காவுக்கு கல்யாணம் பேரவு தான் நடக்கும். இல்ல இது கல்யாணம் தான், நீ பாரு மாலை போட்டுருக்கு. கலந்தாக்காக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு இனி மாப்பிள்ளை அங்கிள் வீட்டுக்கு போயிருவாங்க. அப்படிதானே கலந்தாக்கா?
ஆமாம் பூமாரி, கல்யாணம் முடிஞ்ச உடனே மாப்பிள்ளை அங்கிள் வீட்டுக்கு தான் போகணும். ஆனால் இப்போ போக மாட்டேன், நான் இப்போ என் வீட்டுக்கு தான் வருவேன்.
ஆ, ஏன் கலந்தாக்கா? சோத்து மட்டும் நான் சொன்ன மாதிரி நிச்சயம் தான் நடந்திருக்கு. அப்படிதானே குழந்தைக்கா?
ம் ஆமாம் ஆமாம், அஜய் சொன்னால் கரெக்டாக இருக்கும்.
சரி குழந்தைக்கா, நிச்சய நாள் வாழ்த்துக்கள்.
ம் thanks பெரிய மனுஷி. சரி, ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா?
இல்ல குழந்தை, போட்டோ எடுத்துட்டு சாப்பிடலாம் தான் நேரம் உட்காந்துருந்தோம் பாத்துக்க. என்ன தான் போய் சாப்பிட போறோம்.
சரிக்கா, சீக்கிரமாக போட்டோ எடுத்துட்டு போய் சாப்பாடு கொடுங்க பிள்ளைகளுக்கு.
ம் சரி குழந்தை.
குட்டி பசங்க ரெண்டு பேரும் மாப்பிள்ளை பொண்ணு முன்னாடி வந்து நில்லுங்க. ம் ஸ்மைல் ப்ளீஸ்.